அன்பான ஆண்டவரே, இந்த புதிய நாளிற்காக உம்மிடம் வருகின்றோம். இந்த புதிய நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். எங்கள் உயிர் உம்முடைய கையிலே இருக்கின்றது ஆண்டவரே. எம்முடைய உயிரை இந்த நாள் முழுவதும் வழிநடத்த செல்ல வேணும் என்று சொல்லி மன்றாடுகின்றோம். இந்த வார்த்தைக்கு இந்த புதிய நாளிலே செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 8 வசனங்கள் 11 தொடக்கம் 13 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாதென உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற செய்தி, முதிர் அன்பு அருங்குறிகளை தேடுவதில்லை. வாழ்க்கையின் உயரிய ஞானத்தை ஒரு கழுதையிடமிருந்து கற்றுக்கொண்டதாக ஒரு மகான் கூறினார். அது என்ன ஞானம் என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது, அழுக்கு துணிகளை சுமந்து செல்லும் போது கழுதை அழுவதில்லை, துவைத்த துணிகளை சுமக்கும் போது குதூகலிப்பதுமில்லை. எல்லா நிலையிலும் சமநிலையோடு நடந்து கொள்கிறது. இன்பத்திலும் துன்பத்திலும் உயர்விலும் தாழ்விலும் சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தை கழுதை எனக்கு கற்றுத்தந்தது என்று பதில் சொன்னாராம். பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு கேட்டவை கிடைத்தாலும் சரி, நம்பிக்கை சோதிக்கப்பட்டாலும் சரி, தாழ்நிலையிலிருந்து உயர்நிலையை அடைந்தாலும் சரி, உயர்நிலையில் வாழ்ந்தோர் தாழ்நிலையை அடைந்தாலும் சரி, எந்நிலையிலும் மகிழ்வோடு மன உறுதியோடு வாழ்வது அவசியம் என்கிற கருத்தை யாக்கோபு கற்றுத்தருகின்றார். எந்நிலையிலும் சமநிலையோடு வாழ கற்றுக்கொண்டோம் என்றால் புதுமைகளுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் அலைய வேண்டிய அவசியம் இராது. பிரியமானவர்களே, மன்றாடுவோம். ஆழமான விசுவாசம் வைத்து ஆண்டவர்களே, ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய அரவணைப்பிலே வைத்து பாதுகாத்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.